Hello guys, welcome back to our channel. நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் மிக பிரம்மாண்டமாக உருவாகி உள்ள படம் தான் கூலி. இந்த படம் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி தேட்டர்ஸில் வேர்ல்டு வைடாக ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்தோட டோட்டல் பட்ஜெட் பற்றி ரீசெண்டாக ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்கு. இந்த படத்தோட டோட்டல் பட்ஜெட் எவ்வளோன்னு சொன்னால் செம ஷாக் ஆயிடுவீங்க. இந்த படத்தை எவ்வளோ கோடி செலவு பண்ணி நம்ம சன் பிக்சர்ஸ் எடுத்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூற்றி எழுபத்தஞ்சு கோடி செலவு பண்ணி எடுத்திருக்காங்க. அதே மாதிரி இந்த படத்தில் ஒர்க் பண்ண நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இந்த படத்துக்கு எவ்வளோ சேலரி வாங்கியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது கோடி வாங்கியிருக்காரு. அதே மாதிரி நம்ம எல்லாத்துக்குமே ஃபேவரட்டான இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இந்த கூலி படத்துக்கு எவ்வளோ சேலரி வாங்கியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது கோடிக்கு மேலே வாங்கியிருக்காராம். அதே மாதிரி இந்த படத்தோட இசையமைப்பாளரான நம்ம ராக் ஸ்டார் அனிருத் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபது கோடி சம்பளம் இந்த படத்துக்கு வாங்கியிருக்காரு. ஸோ கைஸ், இவங்க மூணு பேர்த்தோட சேலரி ஆட் பண்ணாலே கிட்டத்தட்ட இரநூத்தி இருபது கோடிக்கு மேலே வருது. ஸோ மீதி இருக்கிற நூற்றி ஐம்பது கோடி வச்சு தான் இந்த படத்தை ஃபுல்லாகவே உருவாக்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, நம்ம பக்கத்து இண்டஸ்ட்ரியில் இருக்கிற மிகப்பெரிய நடிகர்கள் நிறைய பேர்த்த பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் கேஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்குமே சேலரி நிறைய போகும்ல. ஸோ கைஸ், எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தில் ஒர்க் பண்ண கேஸ்ட் அண்ட் க்ரூ மெம்பர்ஸ் எல்லாத்தோட சேலரி ஆட் பண்ணாலே ஈஸியாக முந்நூறு கோடி வந்துடும் தான் நினைக்கிறேன். ஸோ மீதி இருக்கிற எழுபத்தஞ்சு கோடியை வச்சு தான் நம்ம சன் பிக்சர்ஸ் இந்த படத்தை உருவாக்கியிருக்காங்க. அதே மாதிரி இந்த படம் பிரேக் ஈவன் அச்சீவ் பண்ணணும்னா கண்டிப்பாக வேர்ல்டு வைட் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனில் அட்லீஸ்ட் எழுநூறு கோடியாச்சும் கலெக்ட் பண்ணணும். Because இந்த படத்தோட பட்ஜெட்டே பார்த்தீங்கன்னா ஓவரால் முந்நூற்றி எழுபத்தஞ்சு கோடி வருது. ஸோ அட்லீஸ்ட் எழுநூறு கோடிலாம் தாண்டினா தான் இந்த படத்தோட ப்ரொடக்ஷன் ஹவுஸாக இருக்கட்டும், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த ப்ராஃபிட் ஜோனுக்குள்ளே என்டர் ஆவாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். அதே மாதிரி இந்த படத்தோட இயக்குனர் பார்த்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜ் தான். இந்த படத்தோட கண்டென்ட் மட்டும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்தாலே போதும், ஈஸியாக பார்த்தீங்கன்னா தௌசண்ட் க்ரோர்ஸ் வந்துடும். வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ ஓகே கைஸ், இதோட இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் முடிவடைகிறது. இதை பற்றி உங்கள் கருத்து என்னவோ எங்ககிட்ட மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் guys. Will meet in our next video. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சினிமாவில் வச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்குமே நம்ம சேனலை மறக்காம ஷேர் பண்ணி விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க சொல்லிடுங்க.